இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவரையும் Nambikkai Sudar வலையொலிக்கு அன்புடன் அழைக்கின்றோம். இன்று இயேசுவின் திருமுழுக்கு திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இயேசுவின் திருமுழுக்கானது நமக்கு ஒரு முக்கியமான செய்தியை தருகின்றது. நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒரு செய்தி. அது என்னவென்றால், நீங்கள் எப்படியோ அப்படியே தேவன் உங்களை அரவணைக்கின்றார். இயேசு அந்த யோர்தான் நதியிலே இறங்குகின்றார். அந்த யோர்தான் நதியிலே இயேசு மூழ்குவது என்பது ஒரு அடையாளம். அந்த அடையாளம் சொல்கின்ற செய்தி என்னவென்றால், நான் உங்களோடு இருக்கின்றேன், உங்களை சந்திக்க வருகின்றேன். காரணம் என்னவென்றால், அவருக்கு பாவ மன்னிப்பு தேவையில்லை. ஆனால் இந்த ஞான ஸ்நானத்தின் வழியாக அவர் நம்முடைய பலவீனத்திற்கு அருகே வந்து நிற்கின்றார். தூரத்திலிருந்து நம்மை காண்கின்ற தேவன் அல்ல, மாறாக நம்முடைய வாழ்க்கைக்குள் வருகின்ற தேவன். இந்த திருமுழுக்கு நம்மை மாற்றுகின்ற ஒரு பெரிய பரிசு. இயேசு தண்ணீரிலிருந்து மேலே வந்தவுடனே வானம் திறக்கின்றது, பரிசுத்த ஆவி இறங்குகின்றார். தந்தையானவர் சொல்கின்றார், இவரே என் அன்பார்ந்த மகன். இந்த வார்த்தை நம்மை மேலும் பூரிப்படைய செய்கின்றது. இந்த திருமுழுக்கின் வழியாக நாமும் கூட தந்தையின் நேசிக்கப்பட்ட பிள்ளைகளாக மாறுகின்றோம். திருமுழுக்கு என்பது ஒரு சடங்கு அல்ல. It is a life changing encounter. நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாறுகின்றோம். தேவன் நம்மை நேசிக்கின்றார் என்ற உண்மையை வாழ அழைக்கின்றது. பரிசுத்த ஆவியோடு கூட்டாய் ஒன்று கூடி நாம் நடக்க இருக்கின்றோம். அன்பை வெளிக்காட்டுகின்ற வாழ்க்கையை வாழ இந்த ஞான ஸ்நானம் நம்மை அழைக்கின்றது. இந்த ஞான ஸ்நானம் என்பது நமக்கு சொல்கின்ற ஒரு உண்மை என்னவென்றால், நான் திருமுழுக்கு பெற்றவன், நான் வெளிச்சத்தின் பிள்ளை. ஆகவே இந்த திருமுழுக்கானது ஒரு புதிய ஆரம்பம். இயேசுவின் திருமுழுக்கு ஒரு சாதாரண ஃபீஸ்ட் மாத்திரம் அல்ல, மாறாக இது ஒரு இன்விடேஷன். வாங்க, இன்னொரு முறை புதுசா துவங்கலாம் என்று நம்மை அழைக்கின்றது. எனது பலவீனங்களுக்குள்ளே இறைவன் வரட்டும், எனது வாழ்க்கையை புதுசாக மாற்றட்டும்.
நான் வெளிச்சத்தின் மகன், நான் பிறருக்கும் வெளிச்சம் தர வேண்டும் என்பதை இந்த ஞான ஸ்நானம் நமக்கு உணர்த்துகின்றது. இதை மனதில் கொண்டு ஜெபிப்போம். ஜெபிப்போமா? ஆண்டவரே, எங்களை உம்முடைய பிள்ளைகளாக மாற்றியிருக்கின்றீர் ஞானஸ்நானத்தின் வழியாக. எங்கள் வாழ்க்கை வெளிச்சமாக உமக்கு சாட்சியமாக மாறிட உதவி செய்தருளும். ஒவ்வொரு நாளும் புதிதாக எழுந்து ஆவியின் சக்தியிலே வாழ்ந்திட அருள் செய்யும். ஆமென். இயேசுவின் நாமம் என்றும் வாழ்த்த பெறுவதாக.